அனைவருக்கும் வணக்கம். சூப்பருங்க, இதை செயல்படுத்தினீங்கன்னா நடுத்தர மக்கள் செமத்தியா வரவேற்பாங்க என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். என்ன விஷயம் தெரியுங்களா? வரும் பிப்ரவரி மாதம் நடக்க உள்ள பொது பட்ஜெட்டில் வருமான வரி ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பரபரக்கின்றன. பழைய 500 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அதிரடி அறிவிப்பு கசப்பு மருந்தை மக்களுக்கு கொடுத்துள்ளது மத்திய அரசு. எதிர்க்கட்சிகள் இதை பெரிதாக்கி அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் முடக்கப்பட்டுள்ளன. ஆனால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல எதையும் செய்ய தயாராக இருப்பதாக மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமா, இன்னும் பல திட்டங்கள் மனதில் இருக்கு என்று சொன்னார் பாருங்க. அதுதான் இப்போ அதுவா இதுவான்னு பேச வச்சிருக்கு. இது குறித்து உயர்மட்டத்தில் என்ன பேசிக்கிறாங்க தெரியுங்களா? வரும் பிப்ரவரி மாதம் அரசு சமர்ப்பிக்க உள்ள மத்திய பட்ஜெட்டில் வருமான வரியை ரத்து செய்ய போவதாகவும் அதற்கு பதிலாக 2 வரிகள் அமலில் வரப்போவதாகவும் தகவல்கள் உலா வருது. இத்திட்டங்கள் அமலில் வந்தவுடன் வங்கி மூலமாக வாங்கும் பொருட்களுக்கு வரி, இது பேங்கிங் டிரான்சாக்சன் வரியாம். இன்னொன்று சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த புதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டால் பொருளாதாரத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டு வருமான வரி ஒழிந்தால் நடுத்தர வகுப்பினர் மிக சந்தோஷப்படுவர் என்பதின் பிரதமரின் திட்டமாக உள்ளது என்கிறாங்க. சீக்கிரம் செயல்படுத்துங்க பிரதமரே. நன்றி.